Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆஸ்திரேலியா அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு விஷயங்களும் நம்ம அங்கே பார்க்க முடியும். ஆனால் பெரும்பாலும் ஆஸ்திரேலியான்னு சொன்னதும் எல்லாருக்கும் வின்டர் சீசன் ரொம்ப சூப்பராகவே ஞாபகத்துக்கு வரும். அங்கே இருக்கக்கூடிய கங்காரு சம்மர் டைமில் எப்படி இருக்கும், வின்டர் டைமில் இருக்கும் அப்படின்னு தெரியும். வின்டர்லலாம் ரொம்ப மோஸ்ட் ஆஃப் கோல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமான ஒரு குளிர்ச்சி அந்த இடத்துல இருக்கும். ஆனால் 2050க்கு அப்புறம் அப்படி இருக்காது அப்படின்ற மாதிரி தான் இப்போ ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவுடைய கிளைமேட்டில் எக்கச்சக்கமான சேஞ்சஸ் இருந்திருக்கு. இதனால அந்த சேஞ்சஸ் எல்லாத்துக்கும் என்ன ரீசன் அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. போக போக கிளைமேட் ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. அதனால 2050க்கு அப்புறமா வின்டர் கம்மியாகி ஹாட் சம்மராக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குன்ற மாதிரியும் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. பெட்ஸ் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் டாக்ஸ் அப்படின்றது எல்லாரோட ஃபேவரட்னு சொல்லலாம். ஆனால் ஒரே பிரீட்ல நம்ம டாக் வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க, அதே பிரீட்ல ஆப்போசிட் வீட்டில் வளர்க்குறாங்க. ஆனால் நம்ம டாகோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், அந்த டாகோடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஏன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சும் பண்ணாங்க. அதில் கிடைச்ச ரிசல்ட் என்னன்னா, ஓனர் எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரியான கேரக்டரில் தான் அவங்களுடைய டாக் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சைக்காலஜிக்கல் ரிசர்ச்சில் எப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் ஓனர் பண்ணுவாங்களோ அதே பிஹேவியர் தான் அந்த டாக்ஸுக்கும் வருது அப்படின்றத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மைக்கேல் ஜாக்சன்னு சொன்னதும் யாராச்சும் அவரை மறக்க முடியுமாப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஈவன் மைக்கேல் ஜாக்சனை பற்றின தெரியாத பல ஃபேக்ட்ஸ் இன்னும் ஒளிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒன்று மட்டும் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா, மைக்கேல் ஜாக்சனை பொறுத்த வரைக்கும் அவர் எப்போவுமே ஃப்ளைட்டில் பயணிக்கும் போது அவர் இன் கேஸ் ஒயின் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா டைரக்ட் கிளாஸில் எடுக்கவே மாட்டார். ஏதாவது ஒரு டின்ல தெரியாத மாதிரி தான் குடிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவர்கிட்ட இல்லாத பணமா, அவர் வந்து ப்ரைவேட் ஜெட்லேயே போகலாமே அப்படிலாம் நீங்கள் யோசிச்சாலும், ஆனாலும் அவர் ஏதாவது பப்ளிக் ஃப்ளைட்ஸ்லாம் போகும்போது பிஸ்னஸ் கிளாஸாக இருந்தால் கூட அவர் எப்போவுமே வெளியே தெரிகிற மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கவே மாட்டார். தெரியாத மாதிரி ஏதோ ஒரு அலுமினியம் டின்ல தான் எடுத்துப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை எனக்கு அந்த மாதிரி விஷயங்களே பிடிக்காது, ஏன்னா நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு குழந்தை பண்ணிருச்சுன்னா அதனால் குழந்தைங்களை கெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மோட்டிவ்ல தான் இதை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூடைய சின்ன கிளிப்பு கிடச்சி அது செம வைரலாக போச்சு. மேத்ஸை பார்த்த உடனே எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரிப்பா இது மட்டும் வேணாம்ப்பா அப்படின்றதான் தோணும். ஏன்னா இந்த மேத்ஸ் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி நாமளே நினச்சிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே கஷ்டம் கிடையாது. உங்களால் 4 சப்ஜெக்ட் படிக்க முடியுமா, 5வது சப்ஜெக்டான மேத்ஸை கண்டு நீங்கள் ஏன் பயப்படணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். யூஸ்வலாக இந்த மேத்ஸை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுக்கான ரீசனாகவே என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்தே மேத்ஸ் ரொம்ப கஷ்டம், நமக்கு முன்னாடி படிக்கக்கூடிய சீனியருமே மேத்ஸ் தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே வந்ததுனால மேத்ஸ் அப்படின்னாலே அது ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஆனால் மேத்தமெட்டிக்கல் இல்லாமல் வேர்ல்டே இயங்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மேத்தமெட்டிக்ஸ் மட்டுமே தான் இந்த வேர்ல்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த கால்குலேஷன் எல்லாத்தையுமே அதை வச்சு தான் போட முடியும். ஆனால் மேத்தமெட்டிக்கல் ஆன்சைட்டி அப்படின்ற ஒரு விஷயமே இருக்குது. இந்த மேத்தமெட்டிக்கல் ஆன்சைட்டி எப்படி வரும்னா, இது ஒன்ஸ் வந்துருச்சுன்னா நம்மளால எந்த ஒரு சமயமே போட முடியாது, நம்மளால அதை ஈக்குவல் பண்ண முடியாது, ரொம்ப நெகட்டிவாகவே அதை பற்றி யோசிக்க தோணும். மேட்ச்சில் நம்மளால சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நினச்சாலும் முடியாது. இப்படி நிறைய விஷயங்கள் வரும். அதான் மேத்தமெட்டிக்கல் ஆன்சைட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரும்பாலும் உங்கள் எல்லாருக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம அனுப்புகிறோம்ல, அதை ரொம்ப லேட்டாக தான் நிறைய பேர் பார்க்குற மாதிரி இருக்கும். ஈவன் இதனால நிறைய சண்டைகளே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியாச்சும் நார்மல் மெசேஜ், இப்போ எல்லாரும் வாட்ஸ்அப், இன்ஸ்டா அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் பூந்து விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய வேகத்தில் நம்ம எவ்வளோ சீக்கிரமாக தான் மெசேஜை படிக்கிறோம் அப்படின்றத சொல்லணும் இல்லையா? அதனால அதுக்காக ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. 90% ஆஃப் மெசேஜ் கிட்டத்தட்ட அனுப்பிச்ச 3 நிமிஷத்துக்குள்ள எல்லாரும் படிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த 10% தான் மாட்டுது. மேபி அந்த 10%ல ஏதோ நீங்க அனுப்பிச்சதை அவங்க பார்க்காம இருந்திருக்கலாம். யோசிச்சு பாருங்க. 2012ல குயின் எலிசபெத் 2 ஒரு கல்யாணத்துக்காக இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படி விளையாட்டுத்தனமா, சரி நமக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஐபி வேணுமே, பேசாம அவங்களுக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை இன்விடேஷனையும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரை ரிசீவ் பண்ணவங்க கிட்ட இருந்து ரிப்ளை வரும்னு அவங்க எதிரே பார்க்கல. குயின் எலிசபெத் 2 கிட்ட இருந்து அவங்களுக்கு ரிப்ளை வந்துருச்சு. சரி ரிப்ளை தான் வந்திருக்கு, அவங்க ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, வருவாங்களா அப்படின்னு நினைச்சா நிஜமாவே அவங்க வெட்டிங்க்கு போய் செம சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமா நிறைய பேர் வருவாங்கன்னு நினைச்சு லெட்டர்லாம் போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்கல. பட் இவங்க ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணியிருக்காங்களே, போய் தான் பார்ப்போமேன்னு என்ன நினைச்சாங்களோ எதை நினைச்சாங்களோ தெரியல, சடனாக அவங்க கிளம்பி போனது அப்போவே ஒரு பெரிய ஷாக்காகவும் நிறைய நியூஸஸ்லையும் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.